ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாகு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போயிட்டு விசிட் பண்ண ஒரு பிளேஸ் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு பழமையான கோயில். அதாவது கோகர்ணா மகாபலேஸ்வரர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் உத்தரகாண்ட மாவட்டத்தில் உள்ளது. இது வந்து கோகர்ணா நகரில் வந்து அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்தியாவின் மேற்கு கடற்கரையின் அரபிக்கடற்கரையில் வந்து பக்கத்தில் இருக்கும் இந்த கோகர்ணா கோயில் வந்து. இந்த பகுதி நேம் பார்த்திங்கன்னா கார்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இக்கோயிலில் உள்ள சிவலிங்கம் பார்த்திங்கன்னா ராவணனால் கைலாயத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாக ஒரு புராண கதை இருக்குது. அதாவது ரொம்பவே ஒரு பழமையான திராவிட கோயில்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்க பக்கத்தில் இந்த இடங்கள், இந்த சூழல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பழமையான கோயில், வீடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ண அந்த மாதிரி முறையில் தான் எல்லாமே இருக்கும். இந்த சிவன் தான் வந்து ராவணனால் கைலாயத்துலேருந்து எடுத்து வ எடுத்துகிட்டு வந்தப்பட்ட சிவன் சிவலிங்கம் இது. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது. அதிகமாக வீடியோலாம் என்னால் வந்து எடுக்க முடியல, எடுக்கக்கூடாது. அதனால் நான் வந்து ஒரு சில வீடியோ பார்த்து தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கோயில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமையான கோயில், எவ்வளோ வந்து இதோடைய வந்து இந்த கட்டட அமைப்பெல்லாம் பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ வந்து கைலாயத்தில் போயிட்டு எல்லோரும் வந்து இந்த குருக்கள், இந்த மாதிரி சத்துருக்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல தான் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எல்லாமே வந்து அது அவங்களுக்குரிய பூஜைலாம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோடைய மடம், அதுக்கப்புறம் வந்து அங்கே தண்ணி எடுக்கக்கூடிய கிணறுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க கோயில்கள், இங்கே வந்து ஒரு சில அதாவது காட்சி கண்காட்சி பொருள் மாதிரி அவங்கவுங்க யூஸ் பண்ண அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே இதுதான் வந்து கோகர்ணா பீச்சு. இது வந்து மேற்கு கடற்கரையின் அரபிக்கடல் கரையில் வந்து இது இருக்குது. ரொம்ப பெரிய கடல், பார்க்குறதுக்கே வந்து ஓரளவு பயமாக தான் இருந்துச்சு உள்ளே போகிறதுக்கு. பசங்களை கூப்பிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா ஒட்டகங்கள்லாம் இருந்தாங்க சவாரி போகிறதுக்கு சவாரி போகிறதுக்கு.
ஏன்னா பீச்சுனாவே பசங்களை வச்சுட்டு அந்த இடத்துக்கு போகிறதுனாவே கொஞ்சம் பயம்தான். இங்கே இருக்க கோயில்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா சிவன் சிவன் கோயில் எல்லாமே வந்து கடற்கரை, அதாவது கடற்கரை பக்கத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கும். மோஸ்ட் ஆஃப் the கோயில் பார்த்திங்கன்னா சிவலிங்க கோயில் எல்லாமே. நாங்கள் வந்து ஒரு நக நவகிரகண கோயில், ஒரு ஒன்பது விதமான கோயில் எல்லா பிளேஸும் போயிட்டு விசிட் பண்ணோம். இது வந்து அதாவது நாங்கள் வந்து முருடேஸ்வர் போகிற ஆன் the வே ரூட்டில் வந்து ஏதோ சம்திங் மருவத்தூர் மருவத்தூர் ஏதோ ஒரு பீச் சொன்னாங்க. எனக்கு வந்து பேர் கரெக்டாக தெரியல. எல்லாமே வந்து நார்த்து, அதாவது நார்த்து கர்நாடகா அந்த மாதிரி சொல்லலாம். அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சம் பீச்செலாம் பசங்களை கூப்பிட்டு போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தேன். என்னோடய பையனுக்கு ஹாலிடே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பிளேஸ் எல்லாம் வந்து அவனை கூப்பிட்டு போயிட்டு விசிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து ஹாலிடே எல்லாமே வந்து முடிய போகுது. அவ்வளோதான். நம்ம கோகர்ணா கோயில் வந்து எத்தனை பேர் பார்க்கல, ரொம்பவே ஒரு அம்சமான கோயில். முடிஞ்சால் வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.